உங்களுக்கு ஒரு சோலார் பவர் பிளான்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரியுமா? தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஹாய் கிரியேட்டர்ஸ், இது உங்கள் எனர்ஜி டெக். ஃபர்ஸ்ட் வந்து சோலார் பேனல்ல நமக்கு டிசி பவர் ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த டிசி பவரை நம்ம இன்வெர்ட்டருக்கு இன்புட்டாக கொடுக்குறோம். இன்வெர்ட்டரோட ஒர்க் என்னன்னா டிசி கரண்டை நமக்கு வந்து ஏசி கரண்டாக மாற்றி கொடுப்போம். அதுலேருந்து ஏசிஎல்டி பேனலுக்கு போகும். ஏசிஎல்டி பேனலோட மெயின் பர்பஸ் என்னன்னா இன்வெர்ட்டரை பாதுகாக்கும். ஏதாவது ஒரு ஃபால்ட் வந்துச்சுன்னா சடனாக ஆஃப் பண்ணுறதுக்காண்டி. ஏசிஎல்டி பேனல்ல இருந்து 800 வோல்டேஜ் வந்து இன்புட்டாக டிரான்ஸ்ஃபார்மருக்கு போகும். டிரான்ஸ்ஃபார்மரோட பர்பஸ் என்னன்னா ஸ்டெப் அப் பண்ணி கொடுக்கும். அதாவது 8 வோல்ட்டை 22 கிலோ வோல்ட்டா கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். அங்கிருந்து விசிபிக்கு போகும். விசிபியோட பர்பஸ் என்னன்னா டிரான்ஸ்ஃபார்மரை பாதுகாக்கும். ஏதாவது ஒரு ஃபால்ட்னா உடனே ஐடென்டிஃபை பண்ணி ஆஃப் பண்ணிடும். அங்கிருந்து கிரிட்டு மூலமா எஸ்எஸ்க்கு போகும். அதாவது சப்ஸ்டேஷன் சொல்லுவாங்க. அங்கிருந்தா நம்மள மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு சேல் பண்ணுவாங்க. இப்படிதான் ஒரு சோலார் பவர் பிளான்ட் ஒர்க் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்ல போட்டுருங்க. Thank you for வாட்சிங்.